டேஸ்ட் ஓகேயா? தோசை கம்பெனி ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு தேவையா? இந்தா, சாப்பிடு. இதை போடணுமா?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
ஏழு மணிக்கு வர சொன்னா எட்டரைக்கு வாரீங்க.
ஹலோ ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இன்றைக்கி Birthday Dinner ஒன்றுக்காக பொண்டியில் இருக்கிற பஃபே கிரில் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்தது சண்டேங்கிறதால இங்கே வந்து நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. உள்ளே போய் என்ன சாப்பிட்றோம், பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம், இந்த நாளை எப்படி என்ஜாய் பண்ணுறோம்னு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்து ஏராளமான ஏசியன் உணவு வகை இருக்குதாம். அதுலேயும் வந்து சைனா, வியட்நாம் மற்றும் தாய்லாந்தின் ஸ்பெஷல் ஐட்டம் தாராளமாக இங்கே நிறைய வெரைட்டி கிடைக்குதாம். உள்ளே நுழைஞ்சதும் ரெஸ்டாரண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சுது. பட் எல்லா டேபிள்லேயும் வந்து ஆட்கள் இருந்தாங்க. சில டேபிள் வந்து ஆல்ரெடி புக்டுன்னு சொல்லி போர்ட் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து டோட்டலாக நூற்றி இருபது பேர் இருக்கலாமாம். அதோடு வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் வந்து பார்க்கிங் வசதி இருக்குது. இங்கே வர்ற கஸ்டமர்ஸுக்கு பார்க்கிங் ஃப்ரீயா. ஸ்டார்டர், மெயின் மெனு, டெசர்ட்டுன்னு எல்லா ஐட்டமும் வந்து இங்கே இருந்துச்சுது. அதை விட வந்து ஸ்பெஷலாக ஐஸ்கிரீமில் வந்து எல்லா ஃப்ளேவரும் இங்கே அவைலபிளாக இருந்துச்சுது. ஆனால் வந்து நாங்கள் ட்ரிங்க்ஸ் ஏதாவது எடுக்கணும்னா அது வந்து இந்த மெனுவோட இன்க்ளூட் இல்லை. நாங்கள் வந்து அதுக்கு புரிம்பாக பே பண்ண வேணும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சமைக்காமல் பச்சையாக இருக்கிற சாப்பாடுகள். இதில் வந்து எங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை எடுத்து கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்தா அவங்க வந்து எங்களோட கண்ணுக்கு முன்னாடியே சமைச்சு தருவாங்க. எங்களுக்கு தேவைப்படுற மாதிரி உரைப்பு கூடவாவோ குறைவாவோ நாங்கள் வடிவாக கேட்டு வாங்கி சாப்பிட்டு கொள்ளலாம்.
எங்களோட வந்த குரூப் வந்து அங்கே இருக்குது. அதுதான் மேசை. அவன் தான் பர்த்டே காரு. அது என்ன சொல்லுது?
நல்லா இருக்கு. நிறைய சாப்பாடு தானே, அது பார்த்தோன்னே
பார்த்த உடனே சாப்பிட
பர்த்டே இந்த லவ் தொலை தாங்க முடியல சாமி.
நாங்கள் அப்படிதான் வர்றான். சாப்பாட்டுல முக்கியமான ஆள் மெயின் தலைக்கட்டை வர்றார். இவரை நம்பித்தான் நாங்க பூஃபேக்கு வந்தோம்.
ஆனா இது என்ன நத்தையா?
நோ மட்டன்
அப்ப
அண்ணா எனக்கு முன்னு
<laughs>
சரி பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இது இந்த ஐட்டம் எல்லாம் நான் பார்க்க அங்காளி பக்கமே போக மாட்டேன். ஆனா என்னோட ஹஸ்பண்ட் வந்து
அதெல்லாம் இதெல்லாம் உயிரோட இருக்கிறது. ஓ உண்மையாதான், உயிரோட இருந்தா தான் அது விலை, இல்லைன்னா பூ விலை. அது
அப்படியே இதை இப்படித்தான் இப்படித்தான் சாப்பிடணும்.
முட்டை சாப்பிட்றாங்க உடைச்சிட்டு தேசி பிள்ளைய விட்டுட்டோ.
அப்படியே கொஞ்சம் தேசிக்காயை விட்டுட்டு இதை எடுத்துட்டு
டேஸ்ட் ஓகேயா? டேஸ்ட் ஓகேயா?
அப்படியே அடிச்சு விட வேண்டியா.
ட்ரெடிஷனல் சாப்பாடு கிறிஸ்மஸ் நியூ இயர் டைம்ல இதான் அவங்க சாப்பாடு.
அண்ணா இது போதும் சாப்பிடுவீங்களா?
இல்லை போதும் சாப்பிடு.
இது குடிப்பீங்களோ?
ம்
சாப்பிட போறோம் தோசை அப்படி கஷ்டமா இருக்கு.
நித்யா,
ஆ ஆ சொல்லுங்க.
உங்களோட ஹஸ்பண்ட் உங்களுக்கு பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் தந்தவர்?
கழுத்துல ஒரு போ ஒன்று கட்டிட்டு வந்து எனக்கு முன்னுக்கு நின்றவன் தான் தான் எனக்கு கிஃப்ட்.
இதை விட ஒரு பெரிய கிஃப்ட்.
இதை விட ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு தேவையா?
அப்புறம் உங்களுக்கு நேற்று பர்த்டே, அப்ப நேற்று என்ன செலிப்ரேஷன் நடந்தது?
சொல்லு சொல்லு, நடந்த எல்லாத்தையும் சொல்லு.
எப்படி மெரட்டிங் நான் யோசிச்சு சொல்லுவோம். அந்த இன்டர்வியூ என்ன நேற்று என்ன நடந்தது?
கத்த ஓட்டினாங்க.
இல்ல நான் உண்மையா சொல்லுவா பொய்யா சொல்லுவேன். நாலு மணி வரைக்கும் நித்திர பண்ணேன். நான் ரெண்டு மணி வரைக்கும் நித்திர பண்ணேன்.
நான் நான் எழும்பேக்கதான் நான் போன் பண்ணி எடுக்கல நித்துறேன்.
ஆஹ் நீங்க கால் பண்ணும்போதுதான் எழும்புனேன் நான். யா இந்த இந்த சாப்பிடுறதுக்காக நேற்று ஃபுல்லாவே எம்டியா இருந்தது.
அப்படியா?
இத போடணுமா?
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
இதுல என்ன பிரச்சனைனா அவன் சாப்பிட்டாதான், அவன் சாப்பிட பிறகுதான் நான் சாப்பிடுவேன். அதுவும் அவன் சாப்பிட பிளேட்ல தான் சாப்பிடுவேன்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
நான் இப்போ எனக்கு சாப்பாடு எடுக்க போறேன். வாங்க என்ன சாப்பாடு எடுக்கிறேன்னு என்றதை பார்ப்போம். சாப்பாடு எடுக்கிற பிளான்.
நாங்களோ
ஓ
நாங்க நார்மலா எங்களுக்கு வந்து எல்லா சாப்பாடும் சாப்பிடுவோம்.
அதுல வர காசு வர நீங்க கொடுத்துட்டீங்களா? இல்ல சாப்பிடுவீங்க.
இன்னும் என்னத்துக்கு வந்தது? ஏழு மணிக்கு வர சொன்னா எட்டரைக்கு வாரீங்க, என்ன செய்யறது?
அண்ணா கொடுத்த காசுக்கு விலை கூடின சாப்பாடை பாருங்க.
அதைத்தான் நான் பார்க்க போறேன். இப்போ வாங்க, என்ன என்ன சாப்பாடு நீங்க என்ன சாப்பாடு சாய்ஸ் பண்ண?
பாருங்க, இதுல சுமோ இருக்குது, ஆடு இருக்கு, ஆட்டு எலும்பு இருக்குது, நக்கி என்ன ராஜ்கிரணா அந்த ஆட்டு எலும்பு கறிக்கிறது.
ஆ ஆ ராஜ்கிரண் ஃபேமிலி தான் அதுக்கு சரி.
நாங்க அங்க ஃப்ரெஷ்ஷா பார்ப்போமா?
ஆ வாங்க வாங்கடா. பொழுது புஃபே வந்து நல்லா இருக்கு.
ஓ
ம் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம், வந்து சாப்பிடுங்க நீங்கள்.
அண்ணா பர்த்டே காசு கொடுத்தவரை ரெக்கமெண்ட் பண்றாருன்னா அவ்வளோத்துக்கு டேஸ்டா இருக்கிறபடியா தான் சொல்றாரு.
மலேசியன்
வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம் மட்டும் வந்திருக்கிறோம்.
இங்க பாருங்க, இது இது சூடு சூடான ஆவி இல்லை, இது குளிரான ஆவி.
பாப்போம். ஆ அண்ணா சொல்கிறாரு கேளுங்க. அண்ணா என்ன மாதிரி இறாலில் எடுப்போமா என்ன என்ன செய்வோம்?
ஓ, நாள் எடுப்போம்.
இல்லாட்டி அங்கே ரஜ்ஜி வகையில் எடுக்க போறீங்க?
என்ன இறைச்சி இருக்கு?
எல்லாமே இருக்கு அண்ணா. பவத்தில் இருந்து அனியோ, ஓந்திரகோத், ஓ கோஃபிலே, பவத், சோசிஸ்,
ஒன்றரை கோத்து கூடாது. சொசி சாயெல்லாம்
கொத்தனியோ. இல்லாட்டி இதில் எடுக்க போறீங்களா? உருசத்து கம்பாஸ்
தோசத்து கம்பா சின்னத்துல மரணே பண்ணியிருக்காங்க.
என்ன பப்ரிக்கா தான் இருக்கும்.
ம்
நான் அங்கே சொன்னால் உரைப்பாகவும் போட்டு தருவாங்க. நார்மலாக இங்கே தமிழாக்கெல்லாம் வேலை செய்கிறவங்க இன்றைக்கு கொஞ்சம் வேறையாக்கலா இருக்கு.
ஓ, என்ன ஒன்றரை கோட்டை எடுக்க கொடுப்பாங்க? நீங்க என்ன எடுக்க போறீங்க? இறால் எடுக்க போறீங்களா?
எடுப்போம்.
அப்புறம் கம்பாசில் எடுத்து கொடுங்க.
இறால் இறால் எடுக்கிறேன். அதில் இறால் வந்து புர்சத்தில் ஊற்றிருக்காங்க. தான் எடுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் எடுத்த ரச்சியை இவர்கிட்ட கொடுத்துருக்குறோம். இவர் தான் இப்போ கல்லில் போட்டு தருவார். உடனுடனே போட்டு தருவாங்க. நான் போடினேன்.
கொக்கா எடுத்து குடி.
இங்கே வந்து இந்த பொல குழந்தை புஃபேல வந்து நானும் போட்டு குடிக்கிறேன்.
அப்போ இதை சாப்பிட மாட்டேன்.
ஒரு ஆளுக்கு வந்து ஒரு நான் தான் கொடுப்பாங்களா, சீஸ் நான்.
ம் சரி, ஓகே,
இப்படி தான் சீஸ் போடுறதாம். சீஸ் நான் கையில் தான் சுர சுரட்டுவார்.
அங்கே வா. அங்கே இது கொடுத்துட்டான், கரெக்டாக ஒன்று அங்கே கொடுத்துட்டான். ஓகே.
வந்து சர்ப்ரைஸாக செய்யறதுக்கு ரெண்டு பேரும் ஏதோ எல்லாம் பிளான் பண்ணி.
ஆ பிரச்சனை. இது இது என்ன தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி.
ஆனா என்ன எல்லாம் தமிழாக்களா? ஆ எங்கடா தமிழாக்கள் இங்கே கூட சாப்பிட வரவங்களா? ஆ.
இப்போ வந்து நாங்கள் வந்ததுக்கு ஃபுல் கட்டு கட்டிட்டு செலிப்ரேஷன் மூட்டுக்கு போயிட்டோம். நாங்கள் மட்டும் எங்களோட ஃப்ரெண்டுக்கு கேக் கட் பண்ணல. அங்கே வந்து எங்களை விட இன்னும் வந்து ஏழு செலிப்ரேஷன் நடந்துச்சுது. ஆனிவர்சரி, பர்த்டேன்னு சொல்லி ஒரே கொண்டாட்டமாக போயிட்டுது.
ஐயோ, இது புருஷன் நெஞ்ச விட்டு.
சாப்பாடு செலிப்ரேஷன் நல்லா போச்சுது இந்த ஈவினிங். அதை விட கேக்குக்குள்ளே ஐஃபோன் ஒளிச்சு வச்சு பர்த்டே கேர்ள்ட ரியாக்ஷன் பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் மட்டும் இல்லை, அங்கே இருந்த எல்லாருமே எல்லா கொண்டாட்டங்களையும் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்ததால் அந்த நாளும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான நாளாக எங்களுக்கு போச்சுது.
நித்யா, என்ன நினைச்சீங்களா அண்ணா வாங்கி தருவாருண்டு?
ஆ
கிஃப்ட் வாங்கி தரலன்னு என்ன நினைச்சீங்க?
கட் பண்ணிட்டு என்ன சொல்லலாம்? யா, நார்மலா போன லாஸ்ட் இயர் வந்து டைமண்ட் ரிங் வாங்கி தந்தவர் எனக்கு.
ஓ
எப்படி கட் பண்ணிட்டு
ஏ காசா பலமா விட அடிச்சு விட.
லாஸ்ட் இயர் வந்து டைமண்ட் ரிங் வாங்கி தந்தவர். சோ எனக்கு தெரியும் எப்படியாச்சும் வாங்கி ஏதாவது ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட் ஒன்று வரும்னு தெரியும். பட் எதிர்பார்த்ததான் நான் அதை விட காஸ்ட்லி.
நீங்க வெளில நான் கழுவி ஊத்துனதை கட் பண்ணி போடுவோமா?
இது கிஃப்ட்டுக்கு முன்னுக்கு கிஃப்ட்டுக்கு பின்னுக்கு.
ஓகே, எங்களோட வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.